வணக்கம். பாராளுமன்றத்தில் தீப்பிழம்பாக மாறியிருக்கிறார் priyanka gandhi அவர்கள். தன்னுடைய அம்மாவை பற்றி, அதாவது சோனியா காந்தியை பற்றி அமித்ஷா சொன்னதற்கு பதிலடி கொடுத்திருக்கக்கூடிய வீடியோ இன்றைக்கு இந்தியா முழுவதும் மிகப்பெரிய அளவில் வைரலாகி கொண்டிருக்கிறது. அமித்ஷா சொல்கிறார், கண்ணீரை பற்றி நேரு குடும்பத்திற்கு பெரிதாக எதுவும் தெரியாது என்று. RSS காரர்களுக்கு இந்திய மக்களின் சார்பாக ஒரு செய்தியை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இந்த நாட்டிற்காக இரண்டு மிக முக்கியமான தலைவர்கள் அவர்களுடைய தியாகங்களை அந்த குடும்பம் பார்த்திருக்கிறது. அவர்கள் வடிக்காத கண்ணீரா? நல்ல வேளை அமித்ஷாவினுடைய இந்த பேச்சுக்கு பதிலடி கொடுக்க எழும்பிய priyanka gandhi அந்த இடத்துல மோடி தப்பிச்சிட்டாரு. மோடி இருந்திருந்தா இன்னும், ஏன்னா ஏற்கனவே நமக்கு தெரியும், rahul gandhi அவர்கள் பேசியிருக்கக்கூடிய ஒரு விஷயத்திற்கு கூட மோடியால் பதில் சொல்ல முடியாம இன்றைக்கு இந்தியா முழுவதும் மோடியினுடைய பிம்பம் எந்த அளவிற்கு சுக்கு நூறாக உடைந்து போயிருக்கிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்த நேரத்தில் வசமா சிக்கினார் அமித்ஷா. அந்த வீடியோவை இப்போது பாருங்கள்.
बड़े सवेरे में नाश्ता करता था, टीवी पर उनको रोते हुए देखा। मुझे लगा क्या हुआ, कोई बड़ी घटना हो गई। तो रोते रोते वो श्रीमती सोनिया गांधी के घर से बाहर आ गई कि बाटला हाउस की घटना देखकर सोनिया जी फूट फूट कर रो पड़ी। अरे रोना था तो शहीद मोहन शर्मा के लिए रोते, बाटला हाउस के आतंकवादियों के लिए रोना था। और मान्यवर हमें पूछते हैं कि आपने क्या किया, कोई अधिकार नहीं है पूछने का, कोई अधिकार नहीं है मान्यवर। और ये हमें पूछते थे मान्यवर अभी 25% बाकी है।
बैठिए, जवाब दे रहे हैं ना आपका, जवाब दे रहे हैं आपका। पहलगांव के बाद जो घटनाक्रम घटित उसका जवाब दे दिया ना माननीय गृह मंत्री जी ने। आपने पूछा आतंकवादियों क्या हुआ, आतंकवादियों का जवाब दे दिया। क्या पूछना चाहते हैं आप? आपने हर सवाल पूछा, हर सवाल जवाब सुनिए।
देना भाई देना, आपको टाइम मिलेगा तो, टाइम नहीं मिलेगा आपको शायद।
वैसे महोदय, मेरी माँ की आंसू की बात किए, मैं इसका जवाब देना चाहती हूँ। मेरी माँ के आंसू तब गिरे जब उनके पति को आतंकवादियों ने शहीद किया।
जब वे मात्र 44 साल की थी। और आज अगर मैं इस सदन में खड़ी हूं और उन 26 लोगों की बात कर रही हूं, मैं इसलिए कर रही हूं क्योंकि मैं उनका दर्द जानती हूं, महसूस करती
priyanka gandhi தெள்ள தெளிவாக சில விஷயங்களை அமித்ஷாவை பார்த்து கேட்கிறார். இப்போ priyanka gandhi அவர்களுடைய குடும்பம், அந்த குடும்பத்தில் அவர்களுக்கு கிடைத்த ஒரு பெரிய பேரிழப்பு, 2 உயிர்களுடைய தியாகம், அதையெல்லாம் அது கடந்து போனாலும் ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொல்ல வேண்டியிருக்கு. இப்போ பெஹல்காம் பயங்கரவாத தாக்குதல் இதானே ரொம்ப முக்கியமான பேசு பொருளாக இருக்கிறது. இது தொடர்பான கேள்விகளுக்குத்தானே மழுப்பலான பதிலை மோடியும் அமித்ஷாவும் சேர்ந்து கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது தெரியும். இது தொடர்பாக priyanka gandhi அமித்ஷாட்ட கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்க அப்படின்னா, 26 உயிர்கள் சாதாரணமான விஷயம் இல்லை, 26 இந்திய மக்களுடைய உயிர்கள் இல்லையா, இன்றைக்கு கொடூரமான முறையில் பயங்கரவாதிகளால் கொலை செய்யப்பட்டிருக்கின்றன. இது தொடர்பாக, இந்த சம்பவம் தொடர்பாக மோடியோ அமித்ஷாவோ அல்லது அதற்கு பொறுப்பானவர்கள், அதாவது அங்கே பாதுகாப்பு கொடுக்க தவறிய பொறுப்பில் இருக்கக்கூடிய நபர்கள் யாராவது ராஜினாமா செய்தீர்களா அப்படிங்கிற கேள்வியை கேட்கிறாங்க. இன்று வரை நாம் அது குறித்து மோடியோ அமித்ஷாவோ பதில் சொல்றாங்களா? நமக்கு தெரியும், மும்பை பயங்கரவாத தாக்குதல் அன்றைக்கு பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலை தொடர்ந்து முதல்வர், துணை முதல்வர், அதே மாதிரி அந்த மாநிலத்தினுடைய உள்துறை அமைச்சர் உட்பட எல்லோருமே தங்களுடைய பதவியை ராஜினாமா செய்தார்கள். நடந்ததா இல்லையா? எல்லாமே வெளிப்படையாக நடந்தது. மன்மோகன் சிங் அவர்களுடைய அறிக்கை இன்றைக்கு படித்தாலும் தெரியும், எல்லாமே வெளிப்படையாக இருந்தது. இதை நாங்கள் பண்றோம், குற்றவாளிகளை பிடிக்கிறோம், அவனுக்கு அதிகபட்ச தண்டனையை வாங்கி கொடுக்குறோம். ஆனால் இங்கே என்ன நடக்குது? இங்கே அப்படி எதுவுமே இல்லை. நீங்கள் பார்த்தீங்கன்னா இவ்வளவு நாள் நடந்தது பெஹல்காம் பயங்கரவாத தாக்குதல் நடந்து இவ்வளவு நாள் ஆகுது. அந்த 3 பேர் என்ன ஆனார்கள்? பாராளுமன்ற கூட்டத்தொடரில் அமித்ஷா சொல்றாரு, 3 பேரையும் சுட்டு கொன்னுட்டோம் அப்படின்னு சொல்றாரு. சரி, சுட்டு கொன்னுட்டீங்க. இப்போ மிக முக்கியமான இன்னொரு கேள்விக்கு நீங்க பதில் சொல்லி ஆகணும் இல்லையா? அங்கு நடந்த குறைபாடு, பாதுகாப்பு குறைபாடிற்கு யார் பொறுப்பேற்பது? நீங்க வந்து என்ன சொன்னீங்க? மோடியும் அமித்ஷாவும் சேர்ந்து என்ன சொன்னீங்க? காஷ்மீருடைய சிறப்பு அந்தஸ்து நீக்கம் செய்யப்பட்டதற்கு பிறகு காஷ்மீர்ல இனிமேலால் பயங்கரவாதமே தலை தூக்காது அப்படின்னு சொன்னீங்களா இல்லையா? ஆனால் இன்றைக்கு அதே தான் நடந்திருக்கா? அப்போ முழுக்க முழுக்க நீங்க என்ன சொல்லிட்டு இருக்கிறீங்க, ஆனால் நடக்கிறது என்ன அப்படிங்கிறத ரொம்ப நாகரீகமாக priyanka gandhi அவர்கள் கேட்டிருக்கிறார். இப்போ ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படி என்னன்னு நீங்க பார்த்தீங்க அப்படின்னா, அரசாங்கத்தினுடைய தோல்விகளை, அதாவது பாஜக அரசாங்கத்தினுடைய தோல்விகளை போர் என்ற பெயரில் வெறும் முழக்கங்களால் அவற்றை மறைத்து விட முடியாது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம் இல்லையா? இப்போ நீங்க இப்படி ஒரு சம்பவம் நடக்குது, நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் மோடி என்ன பண்றாரு? நேரடியாக வெளிநாட்டிலேருந்து வராரு. அவர் என்ன பண்றாரு? அங்கே ஒன்று அந்த மக்களை போய் பார்த்துருக்கணும், பாதிக்கப்பட்ட மக்களை பார்க்கணும், இல்லை அந்த இடத்துக்கு போயிருக்கணும். ஆனால் என்ன பண்றாரு? நேராக பீகாருக்கு ஓடுறாரு. பீகாரில் தேர்தல் நடக்குது. இப்போ இதை எப்படி வாக்கு வங்கி அரசியலுக்கு பயன்படுத்த முடியும்னு தானே போறாரு. ஆனால் நீங்கள் ஒரு புறம் என்ன சொல்றீங்க? நாங்கள் இருக்கும்போது பயங்கரவாதமே இருக்காது அப்படின்னு. எவ்வளோ பெரிய தாக்குதல், இதற்கு முன்னாடியும் எவ்வளோ பெரிய தாக்குதல்கள் எல்லாம் நடந்திருக்கிறது.
இல்லையா? இதற்கெல்லாம் நீங்கள் பதில் சொல்லணும் இல்லையா? இதற்கு பொறுப்பேற்று நீங்கள் ராஜினாமா செய்யணும் இல்லையா? அதையெல்லாம் நீங்கள் ஏன் செய்யாமல் இருக்கிறீங்க அப்படின்னு priyanka gandhi கேட்கிறார். எவ்வளவு நியாயமான கேள்வி. இதற்கெல்லாம் அமித்ஷாவிடம் பதில் இல்லை. அடுத்து இன்னொரு முக்கியமான செய்தி, நேற்றைய தினம் மோடி அவர்கள் ஒரு செய்தியை சொல்றார். என்ன அப்படின்னா, நான் வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் சுதந்திர தின உரையில் என்னெல்லாம் பேசணும்னு பொதுமக்களாகிய நீங்கள் விரும்புகிறீர்களோ அதெல்லாம் எனக்கு சொல்லலாம் அப்படின்னு. அப்படி யார் யாரெல்லாம் அந்த வீடியோவை தூக்கி போட்டாங்களோ அதுக்கு கீழே இந்திய மக்கள் என்ன சொல்லியிருக்கிறாங்க தெரியுமா? தயவு செஞ்சு நீ பேசாமல் இரு, நீ பேசாமல் இருந்தாலே எங்களுக்கு போதுமானது, ஏதாவது பேசிடாத. ஏன்னா நீ ஒரு 10 வருடமாக சுதந்திர தின உரையில் நீ ஆற்றக்கூடிய ஏதாவது ஒரு விஷயத்தை நீ இந்தியாவில் செயல்படுத்தி இருக்கியா அப்படின்னு இந்திய மக்கள் அது கீழே போய் கேட்குறாங்க. உலக அளவில் இந்த அளவிற்கு ஒரு நாட்டினுடைய மக்களால் வெறுக்கப்படக்கூடிய பிரதமராக மோடி அளவுக்கு வேற யாராவது இன்றைய காலகட்டத்தில் இருக்கிறாங்களா? இருக்க முடியாது. ஏன்? முழுக்க முழுக்க பொய் பேசுறது, முழுக்க முழுக்க வடை சுடுறது. அது அவர் மட்டுமல்ல, RSS வளர்ப்புகள் எல்லாமே அப்படிதான். அமித்ஷா குறைந்தவரா? மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் யோகிக்கும் போட்டியே நடக்கும், யார் அதிகமான பொய் பேசுவது? தேர்தல் காலங்களில் நீங்கள் எடுத்து பாருங்க, இதான் நடந்திருக்கு. இது பாராளுமன்றத்திலும் எதிரொலிக்குது. இதைத்தான் priyanka gandhi யும் rahul gandhi யும் இன்னபிற எதிர்க்கட்சி தலைவர்களும் உடைத்து நொறுக்கி கொண்டிருக்கிறார்கள். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.